காளையார்கோவில் அருகே பாட்டு கேட்டபோது Bluetooth வெடித்ததில் முதியவர் காது கிழிந்தது. காளையார்கோவில் அருகே பாட்டு கேட்டபோது Bluetooth வெடித்ததில் முதல் முதியவர் காது கிழிந்தது. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே உள்ள மாத்துக்கமாவை கிராமத்தைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவர் ப்ளூடூத்தில் பாட்டு கேட்டுக் கொண்டு படுத்திருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக Bluetooth வெடித்து சிதறியது. இதில் பன்னீர்செல்வத்தின் காது கவிழ் கிழிந்தது. பின்னர் சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இவர் பின் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.